இந்த ஏஜ் குரூப் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய முடிவுகளை சாதாரணமாக எடுக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு அவங்க நிர்பந்த ப- படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரியே நம்ம சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இருபது வயசுல இருபது வயசுல அவங்க அப்பதான் படிக்கிறதா, கல்யாணம் பண்றதா, வேலைக்கு போறதா அப்படிங்கிற ஒரு முடிவு வந்து அவங்க மேல திணிக்கிறாங்க.
ம்.
அந்த திணிக்கிறத வந்து பேரண்ட்ஸ் தான் திணிக்கிறாங்க, இல்ல சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ் அவங்க வந்து திணிக்கிறாங்க. அதுக்கு வந்து இவங்க ஆட்படுறாங்க. அதுல ஒரு தெளிவான முடிவு இவங்களால எடுக்க முடியல. இது வந்து அந்த இடத்துல ஆரம்பிக்கிற அந்த முடிவெடுக்கிற தன்மை வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்குமே ரொம்ப காம்ப்ளிகேட்டடா கொண்டு போகுது அவங்கள. ப்ரெஷரைஸ், எந்த ஒரு விஷயத்துக்கும் ப்ரெஷரைஸ். அதாவது அவங்க இம்மிடியட்டா ஒரு டிசிஷன் எடுத்தா சுத்தி இருக்கிறவங்க வந்து இவங்க என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, தான் தோன்றித்தனமா முடிவு எடுக்கிறா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுவாங்க. அதாவது relatives and husband and husband sides. இல்ல அவங்க வந்து மத்தவங்களை கேட்டு கேட்டு பண்ணக்குள்ள இது கூட தெரியலையா உனக்கு, நீ என்ன வளர்ந்த, நீ என்ன படிச்ச, நீ என்ன செஞ்ச அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஒரு கிரியேட்டர் வந்து உனக்கு ஒண்ணுமே அறிவில்லைங்கிற மாதிரி ஒரு ஃபோர்ஸை வந்து அவங்க மேல திணிக்கிறாங்க. இது ரெண்டு விஷயங்களை வந்து அவங்க டாலரேட் பண்ணி வெளியே வரணும். அடுத்தது வந்து மல்டி பர்சனாலிட்டி டாஸ்கிங் மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் இவங்க வந்து எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணணும். வீட்டுக்காரர் எப்படி எடுத்துக்கிறாரு, வீட்டுக்காரருடைய ரிலேட்டிவ்ஸ் எப்படி எடுத்துக்கிறாங்க, மாமனார் மாமியார் எப்படி எடுத்துக்கிறாங்க, அப்பா அம்மா எப்படி எடுத்துக்குவாங்க, குழந்தைங்க எப்படி எடுத்துக்குவாங்கன்னு எல்லா விஷயங்களையும், அதுவும் சுற்று வட்டாரம், அதெல்லாம் பக்கத்து வீடு, அக்கம் பக்கம் வீடு, இந்த விஷயங்களையும் அவங்க லேர்ன் பண்ணி அவங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் காம்ப்ரமைஸ் பண்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்க வேண்டிய சூழ்நிலையை இந்த இடத்துல அவங்க கொண்டு வராங்க. அதாவது எல்லாமே எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொந்த மூளை, சொந்த அறிவு அப்படிங்கிறத அந்த இடத்துல உபயோகப்படுத்த முடியாத அளவுக்கு கொண்டு போயிடுறாங்க. ஒரு நிர்பந்தம், இந்த ப்ரெஷரைஸ் எல்லா விஷயங்களும் டோட்டலா ஹஸ்பண்ட் மேல வந்து நிற்கும்.
ம் சூப்பர். அந்த
ஒட்டு மொத்தம் ஒரு இடத்துல வந்து நிற்குது. அது பாயிண்ட் அவுட் யாருன்னா ஹஸ்பண்ட்.
ம் சொல்லுங்க.
ஹஸ்பண்ட் வந்து வாரம் பூரா வேலைக்கு போயிட்டு இருப்பாரு, ஒன் டே ஃப்ரீயா இருப்பாரு. அன்னைக்கு வந்து அவங்களோட அவங்களோட ரிலேட்டிவ்ஸ், அவங்க சம்பந்தப்பட்ட ரிலேட்டிவ்ஸ், இவங்க ரிலேட்டிவ்ஸ் ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்களுக்கு இவங்க போவாங்க வருவாங்க. ஆனா வீட்டுல இருக்கிற அம்மனி என்ன பண்ணுவாங்க, எல்லா நாளும் ஓடுறாரு, எல்லாருக்காகவும் ஓடுறாரு, எனக்காக டைம் ஒதுக்க மாட்டேங்கிறார், நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷரைஸை வந்து மைண்ட்ல வச்சுக்கிட்டே இருப்பாங்க. சமயம் பார்த்து குண்டை போடுவாங்க. அந்த இடத்துல ஹஸ்பண்ட்னாலே ஒரு முடிவு எடுக்க முடியாது, அது சின்ன கேப்பா இருக்கும். அந்த இடத்துல அந்த கேப் வந்து ஒவ்வொரு தடவையும் அப்படியே விரிசல் விட்டு பெரிய கேப் ஆயிடும். அந்த இடத்துல தான் அந்த லவ் எக்ஸப்டேஷனு, யாராவது ஒருத்தர் வந்து உள்ள நுழையிறது, யாராவது ஒருத்தர் வந்து அவங்க மேல ஒரு பரிதாபப்படுறது, பாசம் காட்டுறது, கிஃப்ட் கொடுக்கறது, இல்லை அனுசரணையா பேசுறதுன்னுக்குள்ள அவங்களுடைய ரூட் ட்ராக் வந்து ஜஸ்ட் லைக் that மாறிடுது.
ம்
அந்த இடத்துல ஒரு சின்ன கேப் வந்து பெரிய கேப்பா மாறுது. இதுக்கு புரிதல் வந்து இவங்க வந்து அதிகப்படியான ப்ரெஷரை அதிகப்படியான ப்ரெஷரை பூரா கணவர் மேல திணிச்சு கணவர்கிட்ட இருந்து இவங்களே விலகுறாங்க.
ம்.
கணவருடைய பார்ட் என்னன்னா அவருக்கு மல்டி டாஸ்கிங் பர்சனாலிட்டியா இருப்பார். அவர் வந்து ஃபேமிலி பார்க்கணும், இன்கமை பார்க்கணும், தொழிலை பார்க்கணும், ஃபேமிலி சம்பந்தப்பட்ட அத்தனை ரிலேட்டிவ்ஸ் ஃபங்க்ஷன் அவளையும் பார்க்கணும். அவுட்டர் சர்க்கிள், அவருடைய சர்க்கிள் வந்து பெருசா இருக்கும். இவங்களுடைய சர்க்கிள் வந்து ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன், சின்ன சர்க்கிளா இருக்கும். இந்த சின்ன சர்க்கிள் இருந்துக்கிட்டு அவரை வந்து பார்ப்பாங்க. அந்த இடத்துல வந்து கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகாமையே ரூட் ட்ராக் மாறிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஹஸ்பண்ட் ஒரு டைம் ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாரு, இவங்க ஹெச்டி ரெக்கார்டு மாதிரி மைண்டில் வச்சுக்குவாங்க. ஒரு ஒரு வருஷம் கழிச்சு இல்லை ரெண்டு வருஷம் கழிச்சு மூணு வருஷம் கழிச்சு அதை அப்படியே ரீபேக் பண்ணும். இதெல்லாம் நீங்க செஞ்சீங்கல்ல, இதெல்லாம் நீங்க பண்ணீங்கல்ல, இதெல்லாம் என்னை பாதிச்சதை நீங்க என்ன பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றம் குற்றச்சாட்டுற ஒரு விஷய விஷயத்தை கொண்டு வந்துட்டு அங்கிருந்து ஒரு பிரிதலை வந்து அவங்களே கொண்டு வந்துருவாங்க.
ம்.
அந்த இடத்துல ஹஸ்பண்ட்னாலேயும் ஒன்றும் விஷயத்த செய்ய முடியாது. இவங்களும் வந்து அதை பு புரிஞ்சிக்கிறதுக்காக சொல்ற மாதிரி இருந்துக்கிட்டு அதை புரிய வைக்க முடியாம பண்ணிடுவாங்க. ஸோ அந்த புரிதல் அப்படிங்கிற விஷயம், அறிவுங்கிற விஷயம், ஞானங்கிற விஷயம் வந்து இந்த இடத்துல வந்து ரொம்ப அதிகப்படியா தேவைப்படுது. அடுத்தது எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ், அதாவது வெளிப்புற தாக்கம் தான் இதுல இந்த இடத்துல வந்து அவங்கள தாக்குது. எல்லா விஷயங்களும் முடிவெடுக்கணும், ஒரு பருவநிலையிலேருந்து இன்னொரு பருவநிலை மாறணும், வேலைக்கு போகணும், குழந்தை பெற்றுக்கணும், குழந்தைய வளர்க்கணும், ஹஸ்பண்டை பார்க்கணும், ஹஸ்பண்டோட ரிலேட்டிவ்ஸை பார்க்கணும், அடுத்தது வந்து ஃபேமிலி மெயின்டைன் பண்ணணும், குழந்தைய வளர்த்தணும், குழந்தைய படிக்க வைக்கணும், குழந்தைய படிக்க வைக்கிறத ஒழுங்காக படிக்க வைக்கணும், பக்கத்து அக்கா அக்கா எல்லாத்தையுமே வந்து டாலரேட் பண்ணி போகணுங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவங்க ஹேண்டில் பண்ற இடத்துல எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் அப்படிங்கிற விஷயமும் அந்த ஞானம் அறிவுங்கிற விஷயமும் வந்து அவங்களுக்கு அதிகப்படியா அந்த இடத்துல தேவைப்படுது. அதுக்கு அடுத்தது வந்து அட்ஜஸ்டபிலிட்டி, அதாவது கணவரோட ஒரு அட்ஜஸ்டபிள் இல்லை அவருடைய விஷயங்கள் அடுத்தவங்களை பார்த்து இவங்க இப்படித்தான் இருப்பாங்க, இவங்களுக்கு இப்படிதான் இருக்கும், இதை நாம புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு புரிய வைக்கணும், இல்லை நாம புரிஞ்சுக்கணுங்கிற ஒரு புரிதல் அந்த இடத்துல ஒன்று தேவைப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கணவரோட கணவர்கிட்ட ஒரு வேலையை சொல்லுவாங்க, அவரு நல்லாவும் செஞ்சிருக்கலாம், நல்லா இல்லாமையும் செஞ்சிருக்கலாம், இல்லை செய்யாம விட்டுருக்கலாம். எடுத்த உடனே இவங்களுடைய பிளேம் என்ன இருக்கும், நீ ஊரெல்லாம் போய் இவ்வளவு வேலை செய்யற, உனக்கு அறிவு இருக்குதா, இந்த வேலையை கூட துப்பு ஒழுங்கா செய்யறதுக்கு துப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஒரு சின்ன வார்த்தையை தான் விடுவாங்க. அதாவது அவருடைய திறமைய அவருடைய திறமையை வந்து குறைச்சி ஈகோவை போய் டச் பண்ணுவாங்க. அந்த ஈகோவை டச் பண்ணக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவாருன்னா அடுத்தது வந்து அவங்களோட இருந்து கொஞ்சம் கேப்பு விட்டு விலகி வர ஆரம்பிப்பார்.
ம்.
ஏன்னா எல்லா ஜென்ஸனுடைய மென்டாலிட்டி என்னன்னா, நான் பெரியவன், நான் திறமையானவன், நான் சம்பாதிக்க தகுந்தவன் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஜென்ஸனுடைய ஒரு மென்டாலிட்டி. அதை மாத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ அந்த இடத்த போய் ஒரு மனைவிங்கிற ஸ்தானத்துல போய் டச் பண்ணக்குள்ள மிகப்பெரிய காம்ப்ளிகேட் வந்து அந்த இடத்துல உருவாயிருது. ஆனா அது இவங்களுக்கு புரியாது. இவங்க ஒவ்வொரு தடவையும் அந்த வார்த்தைகளை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க, கோபத்திலையும் சொல்லுவாங்க, அழுதுகிட்டும் சொல்லுவாங்க. அந்த மூணு விதமான உணர்ச்சிகளும் அங்க போகக்குள்ள மிகப்பெரிய கேப் வந்து அந்த இடத்துல உருவாக்கிட்டே இருக்குதுங்கிறது வந்து இந்த இடத்துல ஒரு புரிதல் இல்லாமையே இருக்குது. எந்த ஃபேமிலியிலுமே பெண்கள் வந்து இதை ஈஸியா எடுத்துக்க தயாரா இல்லை, அக்செப்டன்ஸ் பண்றதுக்கே தயாரா இல்லை.
தயாரா இல்லை.
ஸோ இந்த தயாரா இல்லை. ஏன்னா அவங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன் வந்து சின்ன வட்டம். அந்த சின்ன வட்டத்துல இருந்து எக்காரணத்தை கொண்டு அவங்க அவங்க வெளியே வர மாட்டேங்கிறாங்க. நான் பாதுகாப்பா இருப்பேன், நான் செய்யறதுதான், ஏன் நான் என்ன நினைக்கிறேனோ அதை வந்து நான் செய்யணும், என்னை சார்ந்த ஹஸ்பண்ட் செய்யணும். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து எனக்காக வந்திருக்காரு, எனக்காக மட்டும்தான் செய்யணும், அவர் வேற யாருக்காகவும் போகக்கூடாது. பொசிட்டிவ்னஸ், அதாவது எனக்கு மட்டுமே அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எண்ணம் வந்து அந்த இடத்துல வந்துருது அவங்களுக்கு. அது up to thirty thirty five வரைக்குமே இருக்கு. அந்த இடத்துல இந்த கேப் வந்து அதிகமாக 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 தேர்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் அவங்க எதுக்கு லைஃப்ல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மென்டாலிட்டியில மாறிடுறாங்க. ஸோ இந்த ஞானம், புரிதல், பருவநிலை மாற்றம், எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸு, அந்த பழைய நினைவுகளை வச்சுக்கிட்டு குத்தி காட்டுறது. அவரை பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டை மட்டும்தான் இவங்க வந்து ப்ளேம் பண்ணுவாங்க, மற்ற யாரையுமே வந்து வெளிப்புறமா ப்ளேம் பண்ண மாட்டாங்க. அவர் ஹஸ்பண்டை ப்ளேம் பண்றது என்னன்னா, உங்க அம்மா இப்படி சொன்னாங்களே நீ கேட்டியா, உங்க அக்கா இப்படி சொன்னாங்களே நீ கேட்டியா, என்னை அன்னைக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணாங்களே நீ பாத்தியா, இப்படி எல்லா இடத்துலையுமே வந்து ஹஸ்பண்டை வந்து ஒரு குற்றவாளியாவே நிறுத்திட்டு இருப்பாங்க அந்த இடத்துல. அதை தாண்டி அவங்கக்குள்ள ஒரு புரிதல் வருதா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாகி நிறைய காம்ப்ளிகேட்டடான விஷயங்கள் இந்த இடத்துல நடக்குது. ஸோ அந்த பிளேமிங் மென்டாலிட்டி, ஜோனு, புரிதல் இல்லாத ஒரு தன்மை, அப்புறம் எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸினுடைய ஃபோர்ஸபிலிட்டி, இந்த விஷயங்களுக்கு நாம் ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்தோம்னா சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம். அடுத்து இப்பத்த ஜென்ரேஷன், இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட பேர்டன்ஸ் வந்து எடுத்துக்கிறதுக்கே அவங்க தயாரா இல்லை. குழந்தை குழந்தைங்களை வளர்த்துறது, கணவனை பார்த்துக்கிறது, மாமியாரை பார்த்துக்கிறது, மாமனாரை பார்த்துக்கிறது, இல்லை ஃபேமிலி சார்ந்த விஷயங்களை செய்யறதுக்கு எல்லாத்துக்குமே தயக்கம் இருக்கு அவங்களுக்கு. குழந்தைய வளர்த்துறதுனாவே தயக்கமா இருக்கு. குழந்தை எப்படி நான் பார்த்துக்கிறது, நான் தனியா எப்படி பார்த்துக்கிறது, எப்படி நான் குளிக்க வைக்கிறது, இந்த மாதிரி கேள்விகள் வந்து இப்போ ஜென்ரேஷன்ல வந்து குறைஞ்சபட்சம் நைன்டி பர்சன்ட் இருக்கு. குழந்தைங்களை வளர்த்துறதுல படாத பாடுபடுறாங்க. குழந்தைய வளர்த்த தெரியலன்னே சொல்லலாம். நம்ம வளர்த்துறதுக்கான வாய்ப்பே இல்லாத மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரியவங்களுடைய துணை தேவைப்படுது. ஆனா பெரியவங்க யாருன்னா மாமியாரா இருக்கக்கூடாது, கண்டிப்பா கணவன் வீட்டாரா இருக்கக்கூடாது. அந்த இடத்துல வந்து அவங்க அங்க இடத்துல ஒரு பெரிய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த புரிதல், இந்த மாதிரி ஒரு ஜேப் சோன் வந்து அதாவது பாதுகாப்பான வளையத்துல இருக்கணும், நான் எதையுமே என்னை என்னை பத்தி ஷேர் பண்ணிக்க மாட்டேன், நீ ஏன் புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி, இதெல்லாம் வந்து கொஞ்சம் சரி பண்ணோம்னா, இந்த ஏரியாவில் தாண்டிட்டோம்னா லைஃப் லாங் வந்து up to seventy seventy five years வரைக்குமே நல்ல கப்புள்ஸாக இருக்கிறதுக்கான, நல்ல ஃபேமிலியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு மெயின் ரெமெடி ஷெராட்டோ வால்நட் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கொண்டு வருது இந்த இடத்துல.